வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசிபலன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் திங்கட்கிழமை, குரோதி தமிழ் வருடம் ஆணி மாதம் இருபத்தி நான்காம் தேதி, வளர்பிறை திருதியை திதி இன்னைக்கு இருக்குது. நட்சத்திரம் காலை ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரைக்கும் பூசம் நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறாரு. அதற்கு பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். Nalla Neram காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி Nalla Neram காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம், அதாவது விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷம் ராசியில் செவ்வாய், ரிஷபம் ராசியில் வியாழன், மிதுனம் ராசியில் சூரியன், கடகம் ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது, கும்பம் ராசியில் சனி, ரா ராகு வந்து மீனம் ராசியில் இருக்காருங்க. இதுதான் இன்னைக்கு கிரகங்களின் நிலைகள். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் கீழ்நோக்கு நாள் அப்படின்னு சொல்லப்படுவது. மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் பிடிஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அனுபவ அறி அனுபவ அறிவினால் இன்னைக்கு நல்ல ஒரு எடுத்த காரியங்களும் நல்ல வெற்றிகள் கிடைக்க போகுது. சில நேரங்களில் சில தங்கு தடைகள் தாமதங்கள் அப்படிங்கிறது வந்தாலும் மாலை நேரத்தில் ஒரு பத்து பாயிண்ட்டு ஒரு காரியம்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு பாயிண்ட் அப்படிங்கிறது இன்றைக்கி வெற்றிகள் தான் கிடைக்க போகுது. உங்களுடைய புகழ், அறிவு, கீர்த்தி இதெல்லாமே நல்ல ஒரு நன் முன்னேற்றம் காணப்படுகிறது. அலுவலகத்தில் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாம் அந்தஸ்து எல்லாம் இருக்குது. இருந்தாலும் வேலை சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிடையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிந்துணர்வு இருக்குங்க. ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்தவரை கடுமையான உழைப்பினாலும் கூரிய சிந்தனைகளினாலும் நல்ல ஒரு சொல் வன்மை, வாக்கு வன்மையினாலும் இன்றைய நாள் மிகச்சிறந்த ஒரு நல்ல நல்ல ஏற்றமிகு நாளாக காணப்படுகிறது. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நிமித்தமாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் அப்படிங்கிறது காணப்பட்டாலும் அதனால் நல்ல நன்மைகள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளின் மூலம் நல்ல நன்மைகள் காணப்படுகிறது. பொருளாதாரம், கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் சற்று கவனத்தோட கையாள்வது நல்லது.
மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விரயங்கள் அதிகமாக இருக்க உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு இன்றைக்கி தேவை. செலவுகள் அதிகரித்தாலும் விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கிறது அப்படிங்கிறத செலவுகளை மட்டும் கொஞ்சம் நல்லதொரு செலவாக, நன்மைகள் கொடுக்கின்ற செலவாக மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலே சூரிய பகவான் இருக்கிறதுனால எதையும் வந்து ஒரு டென்ஷன், படபடப்பு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போகும். சரிங்களா? எந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு நிதானம், பொறுமை அப்படின்னு வச்சுட்டு நீங்கள் செய்வது அப்படிங்கிறது நன்மை கொடுக்கும். இருந்தாலும் தனவரவு பொருள் உங்களுடைய ராசிநாதன் புதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வரவுகள்லாம் நல்லாவே இருக்குங்க. அதே போல் குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சுப செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கும். கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்குரியவன் புதனோ மூணுக்குரியவன் அப்படிங்கிற இளைய சகோதர சகோதரன் நன்மைகள் இருந்தாலும் அவர்களால் கொஞ்சம் செலவுகளும் இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் காணப்படுகிறது. இருந்தாலும் பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் உங்கள் வீட்டில் இருக்கிறதுனால நன்மைகள் லாபங்கள் எதிர்பார்த்த அப்படிங்கிறது இல்லைனாலும், எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவு அப்படிங்கிறது இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஃபுல்ஃபில் பண்ணும் அப்படிங்கிறத. பயணங்கள் இருக்குது. பயணங்களின் போது கூடுதல் விழிப்புணர்வு, மாற்று பாலினத்தோட்ட பேசும்பொழுது பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு பாதகாதிபதி. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நட்புகளினால நல்ல நன்மைகள் கிடைக்க போகுது. செலவுகள் இருந்தாலும் அதை நல்ல ஒரு மன மகிழ்ச்சியோடு செய்வீங்க. சரிங்களா? செலவுகள் தான் இருக்கட்டும் அப்படின்னு. ஆனால் அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கவனத்தில் வார்த்தைகளில் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க. உங்களுடைய தந்தையாருடைய கருத்து வேறுபாடு அப்படிங்கிறதெல்லாம் உருவாக வாய்ப்பு அதிகமாகவே காணப்படுகிறது. வேலையில் வேலையில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உயர் அதிகாரி மேலதிகாரிகள்லாம் உங்களுடைய எடுக்கின்ற காரியங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொன்னாங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நல்ல ஒரு அனுகூலமான நன்மைகள் மிகுந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அலைச்சல் திருச்சல், திடீர் திடீர் பயண பயணங்கள் திடீர் பயணங்கள் மூலம் திடீர் திருப்பங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் உருவாகணும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுக்கள் மற்றும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்ற ஒரு நல்ல ஒரு செய்திகள் கிடைப்பது போன்ற விஷயங்களை மனதில் மகிழ்ச்சி அலையாக உண்டாக்குகின்ற ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். செலவுகளின் மேலே கொஞ்சம் கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க. கணவன் மனைவியிடையே நல்லா விட்டு கொடுத்து போகிறது நன்மை கொடுக்கும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயற்கரிய செய்கைகளினாலும் எடுத்துக்கொண்ட காரியத்தை வெற்றியோடு திறம்பட செஞ்சு முடிக்கிறதுனால உங்களுடைய புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாம் மேன்மை அடைய போகுது. அலுவலகத்தில் வேலை அதிகமாக இருந்தாலும் உங்கள் அதெல்லாம் பொருட்படுத்த உங்களுடைய கடமைகளில் கண்ணு கருத்துமாக செய்து வரும் பொழுது இன்றைய நாள் மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக காணப்படுகிறது. கணவன் மனைவியிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது மாலை நேரத்தில் கலகலப்பான சூழ்நிலை அமையும்.
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பலருடைய பாராட்டுக்கள் அப்படிங்கிறதும் இடமாற்றங்கள் அப்படிங்கிறதும் கொஞ்சம் காணப்படுகிறது. திடீர்னு வீட்டில் இருந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு செய்தி வரும், ஃபோன் வரும், உடனே அங்கே போகிறது இங்கே போகிறது, அலைச்சல் திருச்சல் கொஞ்சம் அதிகரிக்கும். இருந்தாலும் உங்களுடைய நண்பர்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு பக்கபலமாக உங்களுக்கு உற்ற உறுதுணையாக இன்னைக்கு இருப்பாங்க. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிறது, நிதி நிலைமைகள் மேம்படுவது, அதுக்குண்டான சில வேலைகளை செய்வது போன்ற நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் நீங்கள் செய்த செயல்களுக்காக நல்ல ஒரு பாராட்டு, பரிசுகள், உங்களுடைய புகழ் மே மேலோங்குவது, செய்த செயல்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாகவே காணப்படுகிறது. இருந்தாலும் செய்த செயல்களை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை தராசு மாதிரி எடை போட்டு போனாங்க, இது கரெக்டாக இது தப்பா அப்படின்ட்டு உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் பெரிய மனிதர்களை ஆலோசனை கேட்டு நடப்பது, ஆலோசனை கேட்டு செய்வது. அப்படி வாழ்க்கை துணையர்கிட்டையும் பார்த்தீங்கன்னா கேட்கலாம். ஏன்னா நம்ம சொல்கிற கருத்து மட்டும் கேட்காம அவங்களுக்கு சொல்கிறது என்ன ஒப்பீனியன் கேட்டு பண்ணுவது இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும். அதேமாதிரி வேலை நிமித்தமாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து அரும்பாடுபட்டு செஞ்சு அதில் வந்து வெற்றி காணக்கூடிய ஒரு நல்ல நாள். கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செய்கின்ற வேலையில் நல்ல ஒரு வெற்றிகள் காணப்படும், ஜெயம் அப்படிங்கிற இருந்தாலும் தாயாரின் உடல்நிலையில் நல்ல ஒரு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத, கால் வலி, கால் சம்மந்தம், முட்டி சம்மந்தமான சில விஷயங்கள் தோன்றி மறைகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய வயிற்று சம்மந்தமான ஃபுட்டு சாப்பிட்ற விஷயத்தில் அந்த மாதிரி அமிலம், காரம், உங்களுக்கு உடலுக்கு ஒவ்வாத உணவுப் பொருளை எடுக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் செய்கின்ற வேலைகளை கண்ணுங்கருத்துமாக செய்து வந்து இன்றைக்கி நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை அப்படிங்கிறது சிறப்பாகவே காணப்படுகிறது. எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு அருகில் இருக்க அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, நன்மைகள் நடக்கும். மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமைதியான ஒரு நிதானம், பொறுமை அப்படிங்கிறது எந்த விஷயத்துலையும் நீங்கள் வச்சுங்க, சரிங்களா? எந்த விஷயத்தும் பார்த்தீங்கன்னா எடுத்தோம் காமிச்சோம் எடுத்தோம் முடித்தோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அடுத்தவங்களை ஆலோசனை கேட்குறது. இப்போ வீட்டில் பெரிய மனிதர், இப்போ அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, பெரிய வயதானவர்கள், அவங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செய்து வரும் பொழுது உங்கள் வீட்டினுடைய வாழ்க்கை துணையருடைய ஒப்பீனியன் கேட்டு நடப்பது அப்படிங்கிறதெல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். படிக்கும் மாணவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன்கள் காத்திருக்கு. வேலை வாய்ப்புகள், வேலை இல்லாதவர்கள் பெரிய மனிதர்கள் தொடர்பு ஏற்படும், அதன் மூலமாக நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் காண காணப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாடு கனவுகள்லாம் போயிட்டுருக்கு இல்லையா, அதுக்குண்டான நல்ல தகவல்களும் வந்து சேரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லிக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.